கோவை மாவட்டம் பொள்ளாச்சி ஆச்சிப்பட்டியில் பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் மீது மது போதையில் கொலைவெறி தாக்குதல். கோவையை சேர்ந்த ஆறு இளைஞர்கள் கைது. சிசிடிவி காட்சிகள் வெளியீடு. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆச்சிப்பட்டி பெட்ரோல் பங்கில் குரும்பாளையம் சேர்ந்த சம்பத்குமார், குள்ளக்காபாளையத்தை சேர்ந்த ஆனந்த்குமார் ஆகியோர் பணியாற்றி வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி பெட்ரோல் பங்கின் அதிகாலை ஒரு மணி அளவில் காரில் வந்த மர்ம நபர்கள் சிலர் பெட்ரோல் இல்லாமல் கார் நின்றுவிட்டதாகவும் வாட்டர் கேன்களில் இரண்டு லிட்டர் பெட்ரோல் வேண்டும் என கேட்டதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் வாட்டர் கேனில் பெட்ரோலை தர மறுத்ததாகவும் தெரிகிறது. மேலும் குடிபோதையில் இருந்த மர்ம நபர்கள் பெட்ரோல் பங்கில் உள்ள கழிவறைக்கு சென்றுவிட்டு அனுமதியின்றி பெட்ரோல் பங்கிலேயே புகைப்பிடித்ததாகவும் கூறப்படுகிறது. பெட்ரோல் பங்கில் தீ விபத்து ஏற்படும் அபாயத்தால் ஊழியர்கள் புகைப்பிடிப்பது குறித்து மதுபோதையில் இருந்த நபர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதாக தெரிகிறது. இதனால் ஆத்திரமடைந்த அவர்கள் பெட்ரோல் பங்க் ஊழியர் சம்பத்குமாரை கம்பி மற்றும் செங்கற்களால் தாக்கியுள்ளனர். மேலும் அப்பகுதியில் உள்ள மண்வெட்டியை எடுத்து சம்பத்குமார் மீது சரமாரியாக கொலைவெறி தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதில் சம்பத்குமாருக்கு தலை மற்றும் முகத்தில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. கொடூரமான முறையில் பங்கு ஊழியரை தாக்கிவிட்டு மர்ம கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றது. இதுகுறித்து தாலுகா காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து கண்காணிப்பு கேமரா காட்சிகளை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இதற்கிடையே குள்ளக்காபாளையம் பிரிவு அருகே போலீசார் நடத்திய வாகன சோதனையில் சந்தேகப்படும்படியாக வந்த காரை நிறுத்தி சோதனையிட்டனர். அப்போது பெட்ரோல் பங்கில் மதுபோதையில் தகராறு செய்த ஆறு நபர்கள் பிடிபட்டனர். கோவை மாவட்டம் போத்தனூரை சேர்ந்த அசில், முகமது ஷாருக்கான், முகமது ஜுபைர், அப்துல் ஹுபர், பிராங்க்லின் ஜோஸ்வா, நதீம் பாட்சா ஆகியோர் மதுபோதையில் பெட்ரோல் பங்க் ஊழியர்களை தாக்கியது தெரியவந்தது. இதனை அடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் மேற்கொண்டு விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தற்போது பெட்ரோல் பங்க் ஊழியர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்திய மதுபோதை இளைஞர்களின் வீடியோ வெளியாகியுள்ளது.